அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நாரதர் உரைத்தவண்ணம் இமாச்சலம் வந்துவிட்டேன். இதே இடத்திலே இறைவனை வழிபாடு செய்தால் இறைவன் வருவார். அவருடைய திருக்காட்சியால் என்னுடைய மகளுக்கு ஒரு விமோச்சனம் இருக்கும். அவள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். வணங்கலாம். ஓ நமோ நமச்சிவாய நமக. சம்போ மகாதேவ ஓ நமச்சிவாய நமக. இறைவா, என்னையால வர வேண்டும் பரமேஸ்வரா,
இணையால வர வேண்டும் பரமேஸ்வராம்.
என்னையால வர வேண்டும் பரமேஸ்வரா, வினை போக வியத்தீடும் ஜெகதீஸ்வரா, என்னையால வர வேண்டும் பரமேஸ்வரா, வினை போக வியத்தீடும் பதியாகவே பாரீனில் பாமார குறை தீரவே, வினை போக வியத்தீடும் பதியாகவே பாரீனில் பாமர குறை தீரவே, மதிக்கும் அந்த மலைமகள் முருகனை துதிக்கும், மதிக்கும் அந்த மலைமகள் முருகனை துதிக்கும், மங்களகரலிங்க அருளன் மங்களகரலிங்க அருளன் எனையால வர வேண்டும் பரமேஸ்வரா.
பரமேஸ்வரா ஆ.
ஓ நமச்சிவாய நமக. ஓ யாரது?
வேண்டி கடமையாக தவம் செய்யும் உமா மகேஸ்வரன் ஆகாய மார்க்கமாக நின்ற அருட்பெரும் ஜோதியாய் காட்சியளிக்கிறேன். கண் விழித்துப் பார்.
நான் வணங்கும் ஆண்டவன வந்திருப்பதை கண் திறந்து பார்க்கலாமா?
ஆமா, பார்க்கலாம்.
மாற்றம் என்பது ஏமாற்றம் என்பது மாசி மருவி.
ஒருபோதும் கிடையாது, கிடையாது.
ஆஹா இறைவா, எங்க பார்த்தாலும் ஜோதி வடிவமாக காட்சியளிக்கும் இறைவனே, இன்று என்னுடைய கண்களுக்கு ஆகாய மார்க்கமாக ஜோதி வடிவமாக எனக்கு காட்சி தந்தாய ஆண்டவா, அடியேன் வணங்குகிறேன் இறைவா.
உன்னை கோரி தவம் செய்ய வேண்டிய காரணம் என்ன?
என்ன காரணம் மார்த்தாண்ட சூரா?
இரவென்றும் பகலென்றும் பனி என்றும் குளிர் என்றும் காற்றென்றும் மழை என்றும் பாராமல் இரவும் பகலமாக உன்னையே நினைத்து நான் துதித்துக் கொண்டிருக்கிறேனே. இதற்கு காரணம் உன்னுடைய பாதார விந்தத்தை ஆதாரமாக அடைய வேண்டும் என்பதற்காக உன்னை கோரி அருந்தவம் செய்தேன் ஆண்டவா.
பக்தா மார்த்தாண்ட சூரா, மனமகிழ்ந்து ஆசீர்வாதம் செய்தேன்.
இறைவா,
மழை என்று பாராமல், குளிர் என்று பாராமல், வெயில் என்று பாராமல் என்னை வேண்டி கடமையாக தவம் செய்தாய். உன் தவத்தின் மகிமை என்னவென்று நான் சொல்லலாமா?
ஆண்டவா, நான் எதற்காக தவம் செய்தேன்? எனக்கென்று ஒரு மகளை தந்தாய். அந்த மகளுக்கு இல்லறத்திலே ஈடுபட அவளுக்கு ஒரு திருமணம் செய்து முடிக்க வழி செய்தாய். திருமணம் முடித்து கணவனோடு சந்தோஷமாக இருக்கும் வேளையிலே இரண்டு மாத கர்ப்பிணியாக அவள் இருக்கும் நேரத்திலே அவருடைய கணவனுடைய உயிரை எடுத்து விட்டாய். என் மகளை அமங்கலி ஆக்கி விட்டாய். அது மட்டுமா, முப்பத்தி ஆறு மாதங்களாகி என்னுடைய மகள் கர்ப்பமுற்று இருக்கிறாள். சாமி, கர்ப்பமுற்று இருக்கிறாள். அவள் வயிற்றிலே என்ன இருக்கிறது என்று தெரியாமல் இந்த பாவி அல்லல் பட்டு கொண்டிருக்கிறேன். இறைவா, இதற்கு நீதான் ஒரு வழிகாட்ட வேண்டும் ஆண்டவா, வழிகாட்ட வேண்டும் ஆண்டவா.
மார்த்தாண்ட சூரா, உடைய மகள் முப்பத்தி ஆறு மாதங்களாக கர்ப்பத்தோடு இருக்கிறாள்.
உண்மை
அவள் வயிற்றிலே இருப்பது கல்லா, மரமா, செடியா, கொடியா என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய்.
ஒன்றுமே புரியவில்லை இறைவா.
இதற்கான மார்க்கம் இதோ என் சக்தியின் திரிசூலத்தில் இருக்கும் இரண்டு எலுமிச்சக்கனியை உனக்காக அளிக்கிறேன், பெற்றுக்கொள்.
உன் ஆண்டவா, இறைவா,
ஓம் நமச்சிவாய. பக்தா மார்த்தாண்ட சூரா,
ஆண்டவா,
இந்த சிவன் கொடுத்த இரண்டு எலுமிச்சங்களை கொண்டு சென்று ஒரு ஒரு கனியை உன்னுடைய மகள் உள்ளுக்குள் அருந்த வேண்டும்.
கொண்டு சென்று அவருடைய வயிற்றிலே இதை அருந்த வேண்டும் ஒரு கனியை,
ஒரு கனியை உள்ளுக்குள் அருந்த வேண்டும்.
மற்றொரு கனியை
என்னுடைய பூஜை அறையில் வைத்து தினந்தோறும் வழிபட்டு வர வேண்டும்.
இறைவா, ஆஹா, என்ன மகிமை, என்ன மகிமை. அப்படி இந்த இரண்டு கனியினை ஒரு கனி என் மகள் அருந்த வேண்டும், இன்னொரு கனியை உன்னுடைய பூஜை அறையிலேயே அவள் வைத்து பூஜை செய்ய வேண்டுமா? இதை செய்தால் என் மகளுடைய குறை தீருமா ஆண்டவா?
நிச்சயம் தீரும், சென்று வா.
குறை என்பது கிடையாது.
நிச்சயமாக கிடையாது.
எல்லாம் உன் செயல், எல்லாம். ஆஹா, வந்த வேலை இனிதே முடிந்தது. சந்தோஷம் அடைந்தேன். என் மகள் வாழ்க்கையிலே ஆனந்தம் பிறக்க போகிறது, ஆனந்தம் பிறக்க போகிறது. எனக்கு சந்தோஷம் கிடைத்து விட்டது. மகளே சோதமானி,
இமாச்சலம் சென்று வருகிறேன் என்று உரைத்து விட்டு சென்ற என்னுடைய தந்தை எப்பொழுது வருவார் என்றே தெரியவில்லையே. அப்பா,
மகளே, அம்மா அப்பா, உனக்கு விடிவு காலம் வந்து விட்டது தாயி.
அப்பா,
நீ பட்ட கஷ்டமெல்லாம் வீணாகவில்லை.
என்னப்பா?
இப்பொழுது உன் கஷ்டமெல்லாம் பூமாறி போக போகிறது தாயி.
அப்பா புரியவில்லையே.
ஆண்டவனை வணங்கினேன்.
ஆமா,
அருள் காட்சி ஜோதி வடிவமா காட்சி தந்தார்.
பிறகு என்ன நடந்தது?
அவருடைய திரு கருணையால் இரண்டு கனிகளை எனக்கு தந்திருக்கிறார் அம்மா.
அப்படியா தந்தையே, இந்த கனியை நான் என்ன செய்ய வேண்டும்?
இந்த மகனை, ஒரு கனியை நீ உட்கொள்ள வேண்டும்.
அப்படியா?
ஆமா ஆமா.
இந்த கனியை நான் புசிக்க வேண்டும். பிறகு?
இன்னொரு கனியை நாம் வணங்குகின்றமே பூஜை அறை, அந்த பூஜையை அறையை வைத்து சிவபெருமானை நீ அன்றாட வணங்க வேண்டும்.
ஆமா, ஆகட்டும் தந்தையே.
குறை தீர்ந்து விடும்.
அப்பா, இப்பொழுதே புறப்படுகிறேன்.
ஆகட்டும்.
ஒரு கனியை புசித்து விடுகிறேன், மற்றொரு கனியை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்கிறேன்.
ஆ, பூஜை அறையை வைத்து பூஜை செய்ய புறப்படும்.
நான் வருகிறேன். அப்பா, தந்தை கொடுத்த கனியை, அப்பா நீங்கள் கொடுத்த கனியை நான் புசித்து விட்டேன்.
ராஜா, அறிந்து விட்டாயா?
அப்பா,
சந்தோஷமா?
அப்பா என்னப்பா இது?
என்னம்மா என்னமாச்சு?
ஐயோ அப்பா, தந்தையே, எனக்குள்ளே ஒரு மாற்றம் தெரிகிறது அப்பா.
ஐயோ என்னம்மா, என்ன ராஜா வலிக்கிறதா?
அப்பா வயிறு வலிக்கிறது அப்பா. ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ,
ஐயோ,
கனி சாப்பிட்டதுமே
ஐயோ என்ன தெரியல பாய்ங்க, புள்ள புள்ள சத்தம் கேக்குது.
என்னங்க யாரா செத்துட்டாங்களா?
ஐயோ ஐயோ, அட பாய்ங்கோ,
டேய் அருள் கட்ட பாரு, அருள் கட்ட பாரு.
என்ன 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 ஓடு ஆயுதுக்கிறீ?
டேய் சாவு என்ன
என்ன ஆச்சுடா? என்ன
ஐயோ வா, ஐயோ முடியல பாய்யா.
முடியல போய் வாடா.
அட பாய்யா, ஐயோ என்னடாச்சு? பேஜாகுதா உனக்கு? என்னத்துக்கு ஐந்து ஆடுறா?
என்ன சொல்லுங்க?
ஐயோ என்ன சொல்லியா? டக்குன்னு சொல்லுடா, ஆம்புலன்ஸ் வர வச்சிடுறேன் நானு.
பூவரசா? அப்பா ரமேஷே,
சொல்லுங்க ஐயா.
என்னங்க?
என்னுடைய மகள் முப்பத்தி ஆறு மாதங்களாக கர்ப்பமாக இருந்தாலே
ஆமாங்க,
ஆமாங்க.
அவளுடைய கஷ்டம் தீர வேண்டும் என்று சிவபெருமானை வணங்கினேன்.
அடடே,
அவர் அருளால் இரண்டு கனிகள் கொடுத்தார்.
ஆண்டவன் வரத்து கொடுத்தாரா?
இல்லப்பா, வேசி கொடுத்துக்கிறேன்.
வரத்து கொடுத்தாரா?
நான் என்ன வேதனைப்பட்டுக்கிறேன் இந்த நேரத்தில் தெரியாது.
சொல்லுங்க, பத்து சொல்லாதான் தெரியும்.
கைகள்லாம் ஓட்டுங்க சொல்லுங்க.
என் மகள் ஒரு கனியை புசித்த உடனே அவளுக்கு வயிறு வலி ஏற்பட்டு விட்டது.
அடடே, ஐயோ இடுப்பு வலியா?
ஐயா ஐயா
ஆமா, என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே.
ஐயோ,
ஐயா, இரு யாரா கேட்டு பார்க்கலாமா?
என்ன ஆச்சு?
என்றா
முப்பத்தாறு மாசமா இருந்தாங்களே குழந்தைக்கு இந்த தலைக்கு திரும்பி போச்சா?
ஐயோ ஐயோ, ஏங்க ஜேசிபி வர வச்சுட்டான், ஜேசிபி வர வச்சுட்டான்.
நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் தெரியலையே.
ஜேசிபி அதுக்கா
திடீர்னு வரலன்னா கவுரு கட்டி ரோப் ரோப் போட்டு இசுக்க வேண்டியதுதான் வெளியா. என்ன பண்றது?
ஏன்னா அவனை அப்படிதான் இழுத்தாங்க.
நான் தான் இந்த நிலைமையில இருக்கிறேன் நானு.
நீ தான் சொல்லுவேன். அடுத்த ஜீட்டு நாயுடே நீ தான்.
அதானே.
அந்த நாள்ல ஜீட்டு நாயுடு நினைச்சா ஒரே இரவுல ஒரு மாளிகை ஏழு அடுக்கு மாளிகை கட்டி அந்த ஒரே ராத்திரி இடிச்சு மண்மட் ஆகிடுவாராம்.
ஐயோ
அதனால தான் ஜீட்டு நாயுடுன்னு சொல்லுவாங்க.
அவர் ஜிடி நாயுடுங்க, இவர் நாயுடு ஜிட்டிங்க இவரு.
தாய் வயிற்றுல போச்சா?
டேய் நாயுடு ஜீட்டுங்க.
தாய் வயிற்றுல போந்தியா நாய் வயிற்றுல போந்தியாடா? அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுடா.
அது எங்க அப்பா.
நம்மளும் நாலு அக்கா தங்கச்சி என்ன போனோம்னா
டேய், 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 பிறந்தவன் தானே.
ஆ பிறந்து வந்தா இந்த மாதிரிலாம் பேசலாமா? ஆ அம்மா இடுப்பு வலியார் துடிச்சுக்கிறாங்க ஐயா.
போய் பாருங்கடா, என்னாச்சு பாருங்கடா.
ஏங்க குழந்தை பிறக்கும் போது ஆம்பளைங்கெல்லாம் போலாமா? என்ன தெரியாது பேசுறீங்க?
இரு, உள்ள யாருன்னா இருப்பாங்க, யாரா கேட்டு போறோம்.
ஏய் எங்க அக்கா பொண்ணு கூட தான் வேலை செய்யுது ஐயா, அரண்மனை தான் வேலை செய்யுது.
அப்படியா?
நான் போய் கேட்டு வந்துக்கிறேன்.
ஆ கேளுமா கேளுமா,
அம்மா எப்படி நான் கேட்டு வந்தேன்.
ஓ ருக்கா, ஐயோ உங்கத்த எங்க உங்க நானும் பாத்துக்கிறேன் தெரியல. சரி கூப்பிட்டு வாங்கலாம்.
பாருடா
ஏ ரொம்ப அருமையா பாக்கணும் பிரசவம்.
ஏங்க கை தந்துங்கவா, எனக்கே அவதான் பார்த்தா.
ஆமா ஆமா.
ஏய், அந்த ருக்க கை இங்க கேளுடா, பாருடா, கேளுடா, பாருடா.
இரு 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 இரு, நீ கம்முன்னு உட்காரா நீ. ஓ ருக்கு ருக்கு,
நீ நல்லா நக்கு
ஐயோ அம்மா எங்கடி இருக்கிற? ருக்கா, ஏய் என்னடி பண்ண, என்னடி பண்ணுங்கிறா?
நக்கு. டே பேராண்டிய, நானே புயல இல்லாம தடமாறி கிடக்குற இந்த நேரத்துல வந்து ஏ பிரியா என்னடா சேதியா?
என்னடியா நேத்து கூட ரெண்டு பாக்கெட் வாங்கி வந்து குடுத்தேன் கோயில், என்னதான் பண்ணிட்டு?
ஆடா வெறும் தூள் புயலையா வாங்கி குத்துட்டியாடா.
இல்லடியா அம்மா உள்ள வந்தாங்களா, பெத்த வழி இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க?
டே டே பையா, என்னடா சேதியா?
ஆ அந்த அம்மா உள்ள வந்துக்கிறாங்க, மாச்சமாக்குறாங்கடியா.
மாசமாடா, பங்குனி மாசமா சித்திர மாசமாடா?
ம் உமா புத்தாசி மாசண்டி.
உன்னை வாரி வெயில கடாச்சா. ஏ அது இல்லையா, அவங்களுக்கு பிரச்சனை பார்க்கணும்.
டேய் பிரசவம் பார்க்கணுமா? பிரசவத்திலே பேர் போனவடா நானு, நான் பாக்குறேன்டா. டேய் அம்மா ராஜாத்தி விஸ்வதபானு, நல்லா முக்குடி அம்மா, நல்லா முக்குடிய.
பாரு பாரு பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, முக்குன்றாலே முக்குன்றாலே, எப்படியா இது முக்குறா தெரியும். குழந்தை பார்த்துக்கிறான் நம்ம.
பந்தல் ஆட்டாதடிய
ஐயோ ஐயோ வீட்டை சாத்திடுவா போலுக்குது.
ஐயோ எல்லாமே ஆட்டு.
ஐயோ
ஆ
ராஜாத்தி, அதை தாண்டி அம்மா அப்படிதான் இருக்கு அம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கிடிய, கொஞ்சம்
நீ ஏண்டி முக்கிற?
ஐயோ நான் தெரியல.
பொறுத்துக்கிடியம்மா.
குழந்தை பெத்துக்கு போத்த அம்மா இவன் முக்கிக்கிறான் கம்மியாட்டி முண்டை.
ஏன் போட்டுச்சு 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 போட்டு
திடீர்யா சாங்க நான் தெரியலையே.
என்ன இதுடா?
போட்டுச்சு.
அதெல்லாம் கண்டுபிடிச்சா என்னது அது?
ஏன் குழந்தை வந்துச்சு.
ஐயோ பிறந்துச்சு சொல்லடா பாய் உன்னால என்னடா.
பிறந்துச்சுன்னு சொல்றா. டேய் கேளு கேளு கேளு.
ஏ இரு, என்ன குழந்தைன்னு கேட்டு சொல்றேன். ஏ இருக்கு.
நக்கு.
ஏய் என்ன குழந்தை வந்துச்சா?
டேய் பேராண்டி, அம்மாளுக்கு குழந்தை பிறந்துக்குதுடா.
அதுதான் என்ன குழந்தை?
டேய் பேராண்டி, எனக்கு கண்ணோ தெரியல மண்ணோ தெரியல.
என்ன செடியா பண்ண செத்து போடுன்ற நானு.
அட யாரா வெறுபடு போயிலாடா, ஷாண்டா கொஞ்சம் பையா.
ஐயோ என்ன காக்குறா பாரு அவன். ஏய் என்ன
டேய் பேராண்டி, கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, இறா நான் தடவி பார்த்து சொல்றேன்.
ஏங்க அவ தடி எப்படி பார்த்து சொல்லுவாவா?
ஏ யார் யாவா தடி பார்த்தா எப்படி தெரியும்?
ஏ இது
டேய் பேராண்டி, நான் மலுக்கு பிறந்த குழந்தைய தடவி பார்த்தனா
என்ன? ஆ
ஆ
கொம்போ கொடிமா இருந்தா புள்ளேன்னு சொல்லுவேன். சிமெண்ட் தர மாறி அம்மாய அம்மாயன்னு இருந்தா போட்டு சொல்லணும்.
ஓ my God.
என் பட்ட பையா
ஏங்க பொட்டை பையன்றான் மொத்த சாவ வச்சுடுவான் அவளை.
ஏண்டா அவ கேட்டா என்னடா பண்ண சொல்ற?
அவ எப்படியா பொட்டை பையனுக்காகலாம் Bloody nonsense, bloody fall.
Follow.
அவளை கேள்றா.
ஏய் ருக்கே,
டே பேராண்டியா, அம்மாளுக்கு பிறந்த குழந்தை தடவி பார்த்ததுல
என்ன குழந்தை வந்துருக்கா?
ஆ
அம்மாவுக்கு ஆம்பளை போல போல பிறந்துக்குது.
எங்க ஆம்பளை புள்ள பண்ணிக்கிட்டாங்க.
டேய், எனக்கு பேரன் பிறந்து விட்டா,
பிறப்பு
ஆமா ஆமா.
எனக்கு பேரன் பிறந்து விட்டா, சந்தோஷம்டா.
அடடா,
ஐம்பதாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி. இப்போ புள்ள வர பண்ணுகிறா. அதனால பாண்டிச்சேரி போன சரக்கு வாங்கணும் குடி.
எதுப்பா
ஐம்பதாயிரம் கோடி சரக்கு வாங்க.
சந்தோஷத்தை கொண்டாடுத்தால.
ஆ எங்க
சந்தோஷம்?
எங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் குழந்தை பிறந்துக்குது, அந்த சந்தோஷத்தை கொண்டாடுத்தால.
ஆமா
ஏண்டா கஷ்டப்பட்டவன் குடும்பத்துல குழந்தை பிறகுது, சும்மா இருக்கிறவங்கலாம் எதுக்குடா உனக்கு புள்ள பிறந்துருக்குது எனக்கு வாங்கி கொடுறான்னு கேக்குறீங்க.
ஆமா. ஏங்க எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரக்கு வாங்கி கொடுத்தா தாங்க ஓஹோன்னு இருக்கா.
ஏங்க கல்யாணம்னா சரக்கு, காத்து குத்துனா சரக்கு, கரமாந்தானா சரக்கு, எல்லாத்துக்குமே சரக்கு வைக்கிறோம்.
ஆமா. ஆ ஆ
நம்ம குழந்தை பத்து சரக்கு வச்சே ஆகணும். மொத்தம் ட்ரீட் வைடா.
ஏ, அந்த நாள்ல கல்யாணம் பிறந்தாவோ கல்யாணம் நடந்தாவோ குழந்தை பிறந்தாவோ போய் மனசார வாழ்த்திட்டு
ஆ
ஆமா.
அந்த குழந்தைய தொட்டு கும்பிட்டு வருவாங்கடா.
அதெல்லாம் அந்த காலம். இந்த காலம் அப்படி கிடையாது. மொத்த குவார்டர் இல்லாத நாங்கள் பம்ப்ஷனுக்கு வர மாட்டோம்.
அப்படியா?
பம்ப்ஷனுக்கு வரணும், குவார்டர் கோழி பிரியாணி இருக்கணும்.
சரிப்பா, நீங்க கேட்டது அத்தனை எனக்கு என்ன பணம் தர குருவா?
ஏய்
ஆ
அதை சொல்லு.
ஆகினால் உங்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ கஜனாவை தருகிறேன்,
அதானே. ஆ
ஆ சரி சரி.
எடுத்து சந்தோஷப்படுங்க.
ஏமா இருக்கு. ஏய் அம்மா அங்கிறாங்களாம்மா? அம்மா அம்மா வாமா, பொறுமையா வாமா, பொறுமையா வாமா, பொறுமையா வாமா.
அடி பண்றாங்க அம்மா.
ஐயோ குழந்தை விட்டாரு, குழந்தை விட்டாரு.
பாத்து பாத்து வாமா, பாத்து வாமா,
பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா வா. காலை விரிக்காதே. தயிர் விட்டு விட, தயிர் விட்டு விட. பொறுமையா
நாடகம் ஏனடா.
பாத்துக்கிட்டாடா பாத்துக்கிட்டாடா. பச்சை உடம்பு பார்த்து உக்காருமா. அவ்வளவுதான்.
அப்பா
அம்மா நல்லா பார்த்தால அவள ருக்கு.
மகளே ராஜா, உண்மைதாம்மா.
அப்பா, இங்க பாருங்கள் தந்தையே, அழகு வாழ்ந்த ஆண்மகன் பிறந்திருக்கிறான்.
அடடா.
உன் பேர பிள்ளைய பாருங்கள் அப்பா.
ஆ
ஐயோ
அறிவு கட்டப்பாட
குழந்தை கொஞ்சம் தத்தாடா உனக்கு அறுபது தாயா.
எனக்கு பாத்து பாத்து வந்துச்சு.
அடடாடா, என்ன அழகாகுதுங்க திருடனுக்கு போறது.
டேய் யாராமா?
ஏய்
ஆடா பாவி,
திறமைசாலிக்கு போறது எப்படி இருக்குது பாருன்ற.
உண்மையிலேயே திறமசாலி தாண்டா.
அதானே.
அவன் விதிவசத்தால் அவர் போய்விட்டார். சாரி, பரவாயில்லை அம்மா.
அவங்க அம்மால போட்டு போறாங்கடா.
ஆஹா சுவாமி,
வந்துட்டாயா
ஒரு பக்கம் எப்ப
வர வேண்டும் ஐயா, வர வேண்டும்,
வந்தாயா கூட்டக்காளிக்கு.
பாருங்கள் சுவாமி.
வர வேண்டும் ஐயா.
வாங்க சாமி.
பெரியோர்கள் தரிசனம் என்று கிடைக்கிறதோ அன்றே அந்த
ஆ.
அடடே
குடும்பத்திற்கு ஒரு விடிவு காலம் என்று சொன்னார்களே, அது பொழுதல சாமி.
சுவாமி.
மாத்தண்ட மன்னவா, ஆமாம், நான் உரைத்த பிரகாரம் சென்றிரா?
கைலாயம் சென்று ஆண்டவனை கண்டு அவருடைய அருளால் இரண்டு கனி கொடுத்தார்.
என்ன உரைத்தார்? அடடே,
ஒரு கனி என் மகள் அறிஞ்சினால் ஒரு கனி பூஜை அறையில் இருக்கிறது.
அப்படியா?
அந்த கனியை புசித்த உடனே அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆஹா ஆஹா
ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதா?
ஆமா.
ஆமாம் சுவாமி,
சந்தோஷம். உன் குறை தெரிந்து விட்டதா?
தீர்ந்து விட்டது சாமி.
ஆமா, அந்த மற்றொரு கனியை கொண்டு வாயே.
அப்படியா?
ஆமாம்.
புறப்படுகிறேன் அப்பா.
குழந்தை விடு, குழந்தை விடு. இது மட்டும் போடு, இது மட்டும் போடு.
பத்திரமா.